செம்ம கடுப்புல இருக்காரு ரத்னம். கரெக்டா அங்க வர்றாரு மணி. என்னாச்சு எல்லாரும் ஏன் இப்படி இருக்கீங்க, நான் வந்து எங்கேயோ வெளியே போயிட்டீங்க போல இருக்கு, சொல்லாம வெளியே போயிட்டீங்க அப்படின்னு சொல்லும் போதே நடந்த விஷயத்த பூரா தனம் ரத்னம் எல்லாம் சொல்றாங்க. அதை கேட்டோன்னே எப்படி அவங்க குழந்தைய கொண்டு போய் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே, மாப்பிள்ள கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, இவர் வேற ஒரு பிளான் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. மரகதம் என்னன்னு கேட்டா ரத்னம் சொல்றாரு, அவங்க கொண்டு போய் ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டா நம்ம விட்டுருவோம், அப்படியே நான் போய் கூட்டிட்டு வந்துருவேன். அதுக்கப்புறம் அவங்க நினைச்சாலும் இந்த புள்ளைய அவங்ககிட்ட கூட்டிட்டு போக முடியாது, நம்ம வீட்டிலேயே வளரட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மணியும் சொல்றாங்க, மாமா நீங்க சொல்றது கரெக்ட் தான் மாமா, புள்ளை இல்லாதவங்களுக்கு தான் பிள்ளைகளை பத்தி அருமை தெரியும், தானா நம்ம புள்ளையா வச்சு வளர்த்திக்கலாம், நம்ம போய் தமிழை கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு மணி சொல்றாரு. ஆமாங்க நானும் அப்படித்தாங்க நினைச்சேன் அப்படின்னு சொல்றாங்க தனமும். அதுக்கப்புறம் வாங்க சாப்பிட போலான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா மணி உடனே அறிவுக்கு கால் பண்றாங்க. ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. தமிழை கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்த்த போறாங்களா அப்படின்னு சொல்றாங்க மணி. அதுக்கு அறிவு சொல்றாரு, ஆமாயா அதெல்லாம் பழைய கதை. ஐயா அது பழைய கதையில புது கதை, இங்க நடக்கிற விஷயமே வேற. குழந்தை இவங்க ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்துனாங்கன்னா நேரா போய் இவர் எங்க மாமனாரு கூட்டிட்டு வந்துருவாராமா அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன அதுக்கு பார்க்கவே விட மாட்டாங்களாமா தமிழ பாரதியும் அப்படின்னு சொல்றாங்க. பாரதி நீ இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்கன்னா நேரா பாரதி இங்க வருவா, வந்தானா அவ்வளவுதான் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க மணி. ஐயோ இப்படி நடக்கும்னு நினைச்சும் கூட பாக்கலையா, செம்ம வைய அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாருன்னா மணி போய் சாரதா கிட்ட போய் அக்கா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படிங்கும் போதே அவங்க ஒய்ஃபும் வந்துடுறாங்க பார்வதியும். சரி சரி விடுக்கா நானே என்னன்னு சொல்றேன்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை பூரா சொல்றாங்க. எனக்கா இது அவங்க மாமனாரு இங்க என்னடானா ரொம்ப அமைதியா இருந்து போயிட்டு வான்னு வழி அனுப்பி வச்சுட்டு அங்க போய் ஒரு சூப்பரான பிளான் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க அறிவு. அதுக்கு சாரதா சொல்றாங்க, நம்ம ஒண்ணு நினைக்கிறோம் அது ஒண்ணு நடக்குது, எப்படியோ சரி நமக்கு சாதகமா வந்தா சரிதான் விடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. எல்லாரும் செம்ம ஜாலியா இருக்காங்க. அதுக்கடுத்து தண்ணி வீட்டுக்கு வெளியே உட்காந்துட்டு குடிச்சிட்டு இருக்கிறாங்க பார்வதி. அப்ப பார்த்தா கரெக்டா ஆதியோட கார் வருது. அதை பார்த்தோன்னே தண்ணியை துப்பி போட்டு வேக வேகமா ஓடி உள்ள போறாங்க. அதுக்குள்ள ஆதி பாரதி இவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. அதை பார்த்தோன்னே என்னப்பா ஏதாச்சும் மறந்துட்டு போயிட்டீங்களா அப்படின்னு சாரதா கேக்குறாங்க. இல்லம்மா தமிழ் வந்து ஹாஸ்டலுக்கு போக போறதுல நீங்க தான் படிக்க போறோம் அப்படின்னு சொன்னோடனே அங்க வீட்டுல எல்லாருமே இருக்காங்க பவானி தவிர. எல்லாத்துக்குமே பயங்கர ஷாக்கா இருக்கு, என்னடா நடக்குது இங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சாரதாக்கும் பயங்கர டென்ஷன். என்னப்பா சொல்ற? ஆமாமா என்னால தமிழை விட்டு இருக்க முடியலம்மா. ஆதி அது எல்லாத்துக்குமே அப்படிதான் இருக்கும், ஒன்ன கொண்டு போய் நான் விடுறப்ப அது மாதிரிதான் இருந்தது, ஆனா நான் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பழகிரும்பா. அது எவ்வளவு பெரிய ஸ்கூலு, நல்ல ஸ்கூலு, நீ என்னடானா இப்படி சொல்லிட்டு இருக்க? இல்லம்மா என்னால தமிழை விட்டு இருக்க முடியாதும்மா, வேண்டாம் தமிழ் என் கூடயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பாரதி போலான்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. என்னடா இது அப்படின்னு பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. அப்ப பார்வதி சொல்றாங்க, நான் தான் ஏற்கனவே சொன்னேனே இதுதான் நடக்கும், அவங்க திரும்பி வந்துட போறாங்க, நீங்க தான் கேட்க மாட்டேன்ட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அக்கா இப்ப என்னக்கா பண்றது அப்படின்னு அறிவு சொல்றாரு. அறிவு நான் பயங்கர டென்ஷன்ல இருக்கேன், நீ பேசாம இருந்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க சாரதா. அடுத்தது நம்ம ரத்தனத்தை காமிக்கிறாங்க. ரத்தனம் பயங்கர கடுப்புல உட்காந்துட்டு இருக்காரு. இவரு கடுப்புல இருக்கிறது பத்தாதுன்னு கூடவே தூபம் போட்டுட்டு இருக்கிறாங்க மரகதம் தனம் ரெண்டு பேரும், அம்மா அந்த தமிழ் வந்துட்டானா பாப்பாவை நம்ம கூட்டிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோ, அந்த பாரதியை அங்க விடவே கூடாதுமா, என்ன ஒரு நெஞ்செழுத்தம், இங்க போனா போனான்னு இருந்துட்டு அங்க பார்த்தா எப்படி போய் இவ்வளவு பிள்ளைய ஹாஸ்டல்ல சேர்த்துறேன்னு சொல்றா அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த ரத்தனம் சொல்றாரு, நான் வந்து ஆதி தம்பியும் கூட சொல்ல மாட்டேன், ஆனா நான் பெத்த மக மாதிரி பாத்துக்கிட்டு இருந்தேன் அந்த பாரதிய, அவ இப்படி பண்ணுவா, புள்ளைய கொண்டு போய் ஹாஸ்டல்ல சேர்த்துவான்னு நான் நினைச்சும் கூட பாக்கல, கொண்டு போய் சேர்க்கட்டும், நான் அப்புறம் இருக்குது அவளுக்கு, நான் கூட்டிட்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாரதி மேல பயங்கர கோவத்துல இருக்காரு ரத்னம். ஆமாங்க, அவளையெல்லாம் சும்மா விடக்கூடாதுங்க, வரட்டவர் ரெண்டுல ஒண்ணு பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க மரகதமா. அப்ப ஒரு போன் கால் வருது. பாக்குறாரு, பாரதி தான் கூப்பிடுறாங்க. ஆ சொல்லுமா, எனக்கு கொஞ்சம் வேலை நிறைய இருக்குது, சொல்றத சீக்கிரம் சொல்லு அப்படின்னு சொல்றாரு ரத்னம். மாமா என் மன்னிச்சிருங்க மாமா, நீங்க ஆசைப்பட்ட மாதிரி என்னால அந்த ஆசையை நிறைவேற்ற முடியல மாமா, என்ன சொல்றா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அதான் மாமா, நீங்க அந்த ஸ்கூல்ல படிச்ச நல்ல ஒரு பெரிய லெவலுக்கு வரலாம், பெரிய ஆளுங்க படிக்கிற ஸ்கூல்லாம் சொன்னீங்கல்ல, ஊட்டியில அந்த கான்வென்ட்டுக்கு போலான்ட்டு தான் போனோம் மாமா. மாமா எனக்கும் அவ்வளோக்கா விருப்பம் இல்லை மாமா தமிழை கொண்டு போய் அங்க சேர்த்துறதுக்கு. சரி எல்லாரும் சொல்றாங்க, அதை விட நீங்க முக்கியமா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த ஸ்கூல்னு நாங்க பாப்பா படிச்ச நல்லா இருக்கும்னு சொன்னீங்க, அதனால போகட்டும்னு சொல்லி நானும் விட்டுட்டேன் மாமா. நாங்களும் ஊருக்கு கிளம்பி போறோம் மாமா. போற வழியிலே பார்த்தேன் ஆதி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாரு. காரை நிறுத்திட்டு ஒரே அழுகு மாமா, தமிழை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணி மறுபடியும் நாங்க வீட்டுக்கே வந்துட்டோம் மாமா. தமிழை சாரி மாமா, தமிழை அந்த ஸ்கூல்ல சேர்த்த முடியல, இருந்தாலும் இங்க நல்ல ஸ்கூல் தேடிட்டு இருக்கோம் மாமா, இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த ஸ்கூலை கண்டுபிடிச்சிருவோம், எப்படியும் சேர்த்திருவோம் மாமா. சாரி மாமா, நீங்க நினைச்சது எங்களால நடத்த முடியல, சாரி மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்றாங்க பாரதி. இந்த விஷயத்தெல்லாம் கேட்டோடனேவே பயங்கர சந்தோஷமாயிருது ரத்தனத்துக்கு. சரிடாமா சரி வச்சிருமா போனை அப்படின்னு சொல்லி போனை வச்சிடறாங்க. அப்போ வந்து தனம் சொல்லிட்டு இருக்காங்க, அப்பா அவ ஊருக்கு போய் சேர்ந்துட்டேன்னு சொன்னாளா, போய் முதல்ல பிள்ளைய கூட்டிட்டு வர்றோம், அதுக்கப்புறம் அவ வந்து கேட்டாலும் கூட அவளை விடக்கூடாது, உள்ள வீட்டுக்கு வெளியே வச்சு துரத்தி விட்டுறணும் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. எப்பா ஒரு நிமிஷம் அப்படின்னு கூப்பிடுறாரு தனத்தை. ஏப்பா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல வர்றாங்க. பலாறு கண்ணத்துல ஒரு அட்டி வைக்கிறாரு ரத்தனம். யோ தகப்பா, எதுக்கு இப்ப என்னைய அடிச்ச அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க தனம். அப்பா ரத்தனம் சொல்றாரு, இப்படின்னு அவ மேல நான் கொஞ்சோண்டு கோவப்பட்டோன்னே ரெண்டு பேரும் ஏத்தி விடுறதுக்கு என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க, என்னடா சான்ஸ் கிடைக்கும், எப்படா நம்ம பாரதிய போட்டு தள்ளலான்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கீங்களா, ஆயும் மகளும் சும்மா விட மாட்டேன் இப்படி ஏதாச்சும் பேசிட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. வேணும்னு அந்த பாரதியை போய் அடிக்க வேண்டியதானே, ஏன் என் பிள்ளைய போட்டு அடிச்சீங்கன்னு வேற இதுல வேற சண்டை. மரகதம் ரெண்டு பேரும் கப்பு சுப்புன்னு உள்ள போயிருங்க, எவ்வளாச்சும் பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான். நல்ல வேலைக்கு நான் தப்பு செய்ய பார்த்தேன், அங்கே கோவப்படக்கூடாது, அவங்க கோவப்பட்டா அவங்க முன்னாடி பாரதிக்கு அசிங்கமாயிரும், அவங்க சந்தோஷப்படுவாங்கன்னு காரணத்துக்காக தான் நான் எங்க கோவப்படாம வந்தேன், அதே ரொம்ப நல்லதா போயிடுச்சு. நான் எந்த வித தப்புமே பண்ணல. இந்நேரம் புள்ளைய கூட்டிட்டு வந்தா எந்த மூஞ்சியை வச்சுட்டு நான் அவங்கள போய் பார்த்திருப்பேன். நல்ல வேளைக்கு கடவுள் காப்பாத்திட்டாரு. இங்க பாரு, உங்க ரெண்டு பேருக்கு என்ன சொல்றேன் தெரியுமா, இனிமேலு ரெண்டு பேரும் என் மகன் ஆதிய பத்தியும் பாரதியை பத்தியும் ஏதாச்சும் ஒண்ணு தப்பா பேசிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேர்த்த என்ன செய்வேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி செம்ம கடுப்புல பேசிட்டு அங்க இருந்து ரத்னம் போயிடுறாங்க. அடுத்ததே நம்ம தமிழ் பாரதியை காமிக்கிறாங்க. அப்பதான் வந்து உட்கார்றாரு சோஃபால ஆதி. தமிழ் பாரதியும் ரெண்டு பேரும் பயங்கரமா கிண்டல் அடிச்சிட்டு இருக்காங்க. பாரதி பாத்தீங்கன்னா சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேரும் கல் நெஞ்சக்காரிகளா, என் மனசு எப்படி பாடுபடுது இதுவும் கூட உனக்கு தெரியலையா அப்படின்னு பாரதி சொல்ல தமிழ் சொல்றாங்க, என் friend horse riding, swimming, drawing இதெல்லாம் சொன்னோன்னே நீங்க அப்படியே அங்க போலான்னு நினைச்சிட்டீங்க, அது குளு குளு குளுன்னு இருக்குன்னோடனே இந்த ஃப்ரெண்டும் கூட பெருசா நினைக்காம அங்க போய் சேரலாம்னு நினைச்சிட்டீங்களே ஃப்ரெண்டு, நான் உனக்கு முக்கியம் இல்லையா ஃப்ரெண்டு, ரெண்டு பேத்துக்கு மனசே இல்லையா, எப்படி நான் தமிழை விட்டுட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அழுகிற மாதிரி அழுது காமிக்கிறாங்க தமிழ். ஆஹா ஆரம்பிச்சுட்டாங்களே ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மூஞ்சி துடைக்கிற மாதிரி தலையை குனிஞ்சிட்டு உட்காந்துட்டு இருக்காரு ஆதி. பாரதி சொல்றாங்க, உங்களுக்கு எல்லாம் இதயமே இல்லையா? தமிழ் பாப்பா சொல்றாங்க, உங்களுக்கு எல்லாம் இறக்கமே இல்லையா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கிண்டல் அடிச்சுட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கிண்டல் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செல்லமா அவர் வச்சிருந்த துண்டுல வச்சு அடிக்கிறாங்க தமிழ் பாப்பாவை. தமிழ் பாப்பா ஓடுறாங்க. அவரை தூக்கிட்டு வந்து அவர் மடியில உட்கார வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்காரு. இவங்களும் கிச்சு கிச்சு மூட்டுறாங்க, அவரும் கிச்சு கிச்சு மூட்டுறாங்க. ரெண்டு பேரும் ஜாலியா இருக்காங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் ஆகுது. சரிப்பா எனக்கு சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிக்குது, எனக்கு தூக்கமா வருது, நான் போய் தூங்குறேன், ரெண்டு பேத்துக்கு குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்துக்கும் முத்தம் கொடுத்துட்டு அங்க இருந்து போயிடுறாங்க தமிழ் பாப்பா. அதுக்கப்புறம் பாரதி கிட்ட ஆதி வந்து உட்காராரு. அப்போ எப்படி நீங்க தமிழ் கூட இவ்வளவு பாசமா உங்களால இருக்க முடியுது ஆதி? பாரதி முதல்ல இந்த எண்ணத்தை மாத்துங்க பாரதி. தமிழ் என்னோட பொண்ணு பாரதி, ஏன் பாரதி இந்த நம்பிக்கை உங்களுக்கு வரவே இல்லை? கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் ஆதி. சொல்லுங்க பாரதி. ஆதி, ஆனா இதை கேட்டா நீங்க கோவப்படக்கூடாது, கோவப்படுற மாதிரி கேட்டீங்கன்னா கோவப்படதான் செய்வேன் அப்படின்னு சொல்றாரு ஆதி. இல்ல இல்ல சொல்லல அப்பனா அப்படிங்கிறாங்க. அட கோவப்படல சொல்லுங்க. இல்ல ஆதி, சில சமயம் நான் ரொம்ப லோன்லியா ஃபீல் பண்றேன் ஆதி. நீங்களும் தமிழும் சேர்ந்து என்னை அப்படி படுத்துறீங்க, தமிழை மொத்தமா நீங்களே பாத்துக்கிறீங்க அதனால அப்படிங்கிறாங்க பாரதி. அதனால என்ன பாரதி அப்படியே வெக்கப்பட்டுட்டு கீழே தலை குனிஞ்சுக்கிட்டு, இத்தனை நாள் இப்படி ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட கேட்பேனான்னு நான் நினைச்சு கூட பார்த்ததில்ல ஆதி. ஆனா இப்போ அதை கேட்கணும்னு தோணுது. ஏன்னா என்னால வேற என்ன செய்ய முடியும் உங்களுக்குன்னு எனக்கு தோணல. பாரதி பிளீஸ் சுத்தி வளைச்சு பேசாதீங்க பாரதி, பிளீஸ் விஷயத்துக்கு வாங்க அப்படி வெக்கப்பட்டுக்கிட்டே சொல்றாங்க. இல்ல உங்களை மாதிரியே ஒரு பையன் எனக்கு வேணும். தமிழை நீங்க எப்படி பாத்துக்கிறீங்களோ அதே மாதிரி நம்ம பையனை நான் நல்லா பாத்துக்கணும். அதை கேட்டுட்டு ஆதி சிரிக்கிறாரு. பாரதி என்ன சொன்னீங்க? பிளீஸ் பிளீஸ் எனக்காக இன்னும் ஒரு வாட்டி சொல்லுங்க பிளீஸ். அதெல்லாம் முடியாது, நான் ஒரு வாட்டி தான் இது சொல்ல முடியும் அப்படின்னு வெக்கப்பட்டுட்டு கீழே குமிஞ்சுக்கிறாங்க பாரதி. இது மாதிரிலாம் இன்னொரு தடவை எனக்கு சொல்ல தெரியாது பாரதி. பாரதி பிளீஸ் பாரதி பிளீஸ் போங்க ஆதி, இது மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன் போங்க ஆதி அப்படின்னு வெக்கப்பட்டு கீழே குமிச்சுக்கிறாங்க பாரதி. ஆதி அப்படியே பாரதியோட பக்கத்துல வர்றாங்க. பாரதி அப்படியே ஆதி பக்கத்துல வர்றாங்க. ரெண்டு பேரும் கிஸ் பண்ண போறாங்க. கரெக்டா யாரோ ஒருத்தர் கதவை தட்டுறாங்க. மாமா கதவு தருங்க, மாமா கதவு தருங்கன்னு பயங்கரமா கதவை தட்டுறாங்க. யாருன்னா வேற யாருங்க, சிவபூஜையில கரடி மாதிரி ஸ்வேதா தான். பதறி போய் போறாரு. என்ன ஸ்வேதா அப்படிங்கவும் வீசிங் வந்துருச்சு சாரதாக்கா அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. பதறி அடிச்சுட்டு போறாங்க ஆதியும் பாரதியும் சாரதாவோட ரூமுக்கு. அம்மா என்னாச்சு, ஏமா இப்படி இருக்கு, எத்தனை நாள் இப்படி இருக்குமா, வீசிங் வருது, என்னாச்சு? அதே ஒண்ணு இல்ல ஆதி, இந்த கல்யாண டென்ஷன்லாம் நான் அந்த மாதிரி இப்படி வந்துருச்சு, காலையில இருந்து தலை சுத்துற மாதிரி இருந்ததுடா, அதனாலதான் வேற ஒண்ணும் இல்ல, எல்லாம் சரியா போயிடும், அப்படியே என் உயிர் போனா கூட எனக்கு கவலையே இல்ல ஆதி, உனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியே பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, பாரதி உன்னை நல்லா பாத்துக்கோமா, அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. சரி டாக்டர் முதல்ல கூப்பிடுற மாமா, டாக்டர் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணு வேணாம் ஸ்வேதா, உன்னை கூப்பிட வேணாம்னு சொல்லலாம், ஆதி என்னை எதுக்கு கூப்பிட்ட அப்படின்னு சொல்றாங்க சாரதா. நீங்க முதல்ல போங்க அப்படின்னு சாரதா சொல்றாங்க. அதுக்கு பாரதி சொல்றாங்க, நான் வேணா பாத்துக்கிறேன், நீங்க போங்க அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ பாரதி அதெல்லாம் வேண்டாம், நீங்க போய் படுங்க, நான் அத்தை பாத்துக்கிறேன் ஸ்வேதா சொல்ல, அறிவு சொல்ற நீங்க எல்லாம் போங்க நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இல்ல இல்ல நான் தான் பாத்துக்குவேன் அப்படின்னு பார்வதியும் சொல்றாங்க. இல்ல நானே அத்தை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாரதி சொல்றாங்க. அப்போ அறிவு சொல்ற, முன்னாடி உன் மேல கோவமா இருந்தோம்மா, ஆனா இப்ப அந்த கோவம் இல்ல, நம்மள ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டோம்னா நீ என் குடும்பம் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஸ்வேதா சொல்றாங்க, அன்னைக்கு தமிழை அடிச்சதும் சாரி பாரதி அடிச்சதுக்கு அப்படிங்கிறாங்க. நானும் ஏதாச்சும் தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிருமா அப்படின்னு அறிவும் சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சாரதா சொல்றாங்க, பரவாயில்லையே எல்லாருமே எனக்கு உடம்பு சரியில்லாத ஒரு வகையில் நல்லதா போச்சு, எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டோம் அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. இனிமேல் எனக்கு எதை பத்தி கவலை இல்லை, நீங்க எல்லாரும் போய் படுங்க, ஏன் மருமக என்ன பாத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க சாரதா. இதை கேட்டுட்டு நம்ம பாரதிக்கு அவ்வளவு சந்தோஷம். ஆனா இது ஏதோ சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காரு ஆதி. இதோட இந்த எபிசோட் முடியுது.